தொகுப்பு. இன்று நாம் பார்க்க இருப்பது ஒன்பது கோள் நலிவு நீக்கும் கோளறு திருப்பதிகம். பண் பியந்தை காந்தாரம், திருஞானசம்பந்தர் எழுதியது, இரண்டாம் திருமுறை. வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை யுடனே பொன்பொதி மத்த மாலை புனல்சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதொடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீறணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருவளர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலயதூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் உறுமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாள்வரி அதல தாடை வரிகோவணத்தர் மடவாள் தனோடும் உடனாய் நாண்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்ததனால் கோளரி உளிவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர்சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பலபல வேடமாகும் பரநாரி பாகன் பகமேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதிய நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை வினை விளை செந்நெல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமா புரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. இந்த பதிகம் வந்து படித்தாவோ இல்லை அது படிக்கிறத கேட்டாவோ இந்த ஒன்பது கோள் பாதிப்பிலிருந்து நமக்கு வந்து நன்மை உண்டாகும், நல்லதே நடக்கும். இது கருமுதல் திருவரைங்கிற புக்கில் வந்து இந்த நிறைய பாடல்கள் இருக்குது. இதில் வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு டெய்லியும் வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி சமயமெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் படிச்சுட்டு வரும்போது குளிச்சுட்டு நல்லா வீடெல்லாம் தொடச்சி தலைக்கு ஊற்றிட்டு நம்ம இதை படிக்கும்போது கண்டிப்பாக இதுக்குள்ள பலன்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதே என்னோடய லைஃப்பில் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த குழந்தை பேருக்கும் சரி, அதாவது நார்மல் டெலிவரி அப்படிம்பாங்க அதுக்கெலாம், அப்புறம் படிக்க படிப்பு குழந்தைங்களுக்கு படிப்பு வர்றதுக்கு, அப்புறம் ஏதோ ஒன்று வந்து இப்போ பொருளாதாரம் மேம்பாடு அடைகிறதுக்கு செல்வம்னு இருக்க டாப்பிக்கு, திருமணத்துக்கு, எல்லாத்துக்குமே இதில் இருக்குது. மெயினாக வந்து இந்த நவகிரக தாக்குதல், அதுக்கு தான் நான் இப்போ படித்தது அது. அப்புறம் சனி பகவானோட அந்த இதுக்கு சனிக்கிழமை வந்து கேட்குறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை படிச்சுட்டு வர வர நல்ல நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது ரொம்ப இதை நான் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இதனால் நிறைய பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். சனிக்கிரக தாக்குதலுக்கு அஞ்சுவோர் ஓதத்தக்க ப பச்சை பதிகம் வந்து நான் நாளைக்கு ரீட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இதை படித்தோம், ஒன்பது கோள் நழுவி நீக்கும் கோளறு திருப்பதிகம். வேணா இன்னொரு தடவை நான் இதை வந்து உங்களுக்காக படிக்கிறேன். ஒன்பது கோள் நழுவி நீக்கும் கோளறு திருப்பதிகம். கோளறு திருப்பதிகம், பியந்தை காந்தாரம், திருஞான சம்பந்தர், இரண்டாம் திருமுறை. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எம்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீறணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலயதூதி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடும் கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாள்வரி அதல தாடை வரி கோவணத்தர் மடவாள் தன்னோடும் உடனாய் நான்மன நான்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்ததனால் கோளரி உளுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர்சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகால மான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தல குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியின் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மைத் திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொள் ஆலை செந்நெல் துன்னி வளர்செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமா புரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. ஓம் சிவாய நமக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.